மதிப்பு வச்சு தாமி அவங்களும் அவங்களுடைய குடும்பமும் இங்க வந்திருக்கிறது நமக்கெல்லாம் ரொம்ப ரொம்ப பெருமையையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது ஆனா இன்னொரு அவங்களுடைய சம்சாரம் வராததுதான் ஒரு குறையா இருக்குது தாமி அவங்களுடைய பொடிஜனங்களாகிய நாம ஒரு குறையும் இல்லாம சந்தோஷமா இருக்கிறோம் அதுக்கு காரணம் தாமி அவங்களுடைய ஒசந்த குணமும் அவங்க நம்ம பேர்ல வச்சிருக்கிற உண்டானு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது இல்ல அதனால இந்த வரவேற்புல எல்லாரும் சேர்ந்து ஆடி பாடி அவங்கள சந்தோஷப்படுத்தணும்னு நம்ம கிராமத்துல உள்ள பிள்ளைங்க எல்லாம் காத்துக்கிட்டு இருக்கு நம்ம சின்னதோர் அவங்களும் பெரியதோர் அவங்களும் இந்த ஆட்டத்திலையும் பாட்டத்திலையும் கலந்துகிட்டு நம்மளை எல்லாம் சந்தோஷப்படுத்தினது உங்க சார்பா அவங்கள வேண்டிக்கிறேன் தானே அவங்க இதுக்கு உத்தரவு கொடுக்க முடியுமா ரொம்ப தாழ்மையோட கேட்டுக்கிறேன்

Non. ే నల్లవన్ చే <milánized> வில்லை வல்லவன் ஆயிரும் நல்லவன் வல்லவன் ஆயிரும் நல்லவன் நல்லவன் தனக்கு நணி நல்லவன் சொல்லிலும் செயலிலும் நல்லவன் சொல்லிலும் செயலிலும் நல்லவன் அது இல்லை நானே கண்டேன் என் தன்னை நானே கண்டேன் அது நானே கண்டேன் நல்லவன் ஜனத்தினே நல்லவன் சொல்லலும் இன்னும் செயலிலும் நிமிர் நல்ல சொல்லலும் செயலிலும் నల్ల <laughs> <laughs>

எப்ப நீங்க அனுப்ப போறாங்க அப்படின்னு ஜாட மாதிரி தெரியுது இவ்வளவு ரெண்டு நாள் தங்குறேன் என்னன்னு கேக்குறேன் உங்களுக்கு விஷயத்தை நூறு ரூபாய் செலவிச்சு ஒரு பெரிய பங்கு அடிக்கிறேன் என்ன பஞ்சு எடுத்து இருநூறு

இதையெல்லாம் ஆற அமரை ஏசிட்டு செய்யணும் ஐயா நடந்துட்டு நடந்து போயிடுச்சு கை தகுதி வேண்ட பாத்திரம் உடஞ்சு போகணும் கொஞ்சம் நச்சுட்டு போச்சு அதை தட்டி அழகாக்க வேண்டிய பொருத்து உங்களுக்குதான் என்ன அழகா சொல்லுங்க ஆங்கில கல்யாணம் தண்ணியும் உங்களை கூட ஒரு சிக்கல் ஈடுபட்டது இல்லாம சின்ன விட இது கொஞ்சம் திவியோட இது இருந்தமே ஒரு சிக்கல் இருந்துருச்சு என்ன சின்ன சொல்லுங்க நான் சேரு காதும் காதுங்க இதெல்லாம் நம்மோட இருக்கட்டும்

பொண்ணு பார்க்க போன போது அந்த பொண்ணை தானே கட்டுக்கலான்னு முடிவு செஞ்சு இப்படி ராஜு மேல கருதாசி எழுதி இருக்கிறாரா இது தெரியாம அங்கு போய் பொண்ணை கோவாலனுக்கே கொடுத்துட்டாராம் அப்படியா இது மட்டுமா பொண்ணு பார்க்க போன இடத்துல ஒரு பெரிய பிஏ படிக்க வர மாதிரி இஷ்டையில இப்படி நின்று பார்த்தாராம் முதல் நாள் ஏதோ பொண்ணு கிட்ட எப்ப சக்கமா முரட்டுத்தனமான வார்த்தைகளை விட்டுருப்பார் போல இருக்கு மருவுக்கு போன இடத்துல தன் புட்டு எங்க வெளியாயிடுமோ சொல்லாமே ஓடியாந்தாரம் அதுதான் இந்த பய தனியா வந்துட்டான் கேட்டதுக்கு மீனா பரீட்சை சொன்னான் இப்பதான் புரியுது இந்த லெட்டர் பார்த்த பிறகுதான் ராஜு வேண்டாம்னு கோபாலைய மாப்பிள்ளையாக்கி ராவ் தீர்மானம் பண்ணிருக்க இவ்வளவு செய்துட்டு ராஜு கல்யாண விஷயத்துல அக்கறை உள்ள மாதிரி நடிச்சு எல்லாரும் ஏமாத்தி தான் அயோக்கிய அப்படி சொல்லாதீங்க என் வயிற்றுல பிறந்தது ஒரே ஒரு பிள்ளை

கூடுறதுக்கே காலையத்து உண்டாக்கணும் மோச பார்க்க வேலைக்கு வைக்க மாதிரி இருக்கிற கோபால் அண்ணன் நீ எனக்கியா ஏன் அப்படி கேட்குற கேட்டதுக்கு பந்து நீ உன்னுடைய அண்ணன் நான் உயிரையே வச்சிருக்கேன்னு உனக்கு தெரியும் ஆமா உன் உடம்புல ஒரு சின்ன எறும்பு கிடைச்சா கூட என்னால அதை தாங்க முடியாதுன்னு உனக்கு தெரியும் இல்ல நான் இதுவரைக்கும் உன்னுடைய இஷ்டத்துக்கு விரோதமா இல்ல என் மனசுல ஒரு சின்ன விஷயம் தோனா கூட அவங்க நான் சொல்லியிருக்கேன் உன்ன பத்தி நான் கெட்ட விதமா பேசினேன் எழுதுணேன்னு யாராவது சொல்றாங்க நம்புவியா நீயே நினைச்சாலும் நான் நம்ப மாட்டேன் ஆனா அப்பா சொல்றாரு உன்ன பத்தி நான் கெட்ட விதமா கேந்திரம் கெழுது பாரு யாரோ ஒரு அயோக்கிய

உங்க தம்பியை பத்தி இதே மாதிரி ஒரு மொட்டை கடிதாசு எங்க அண்ணனுக்கு வந்தது ஆமா அந்த கடிதாசுல இருந்த அதே விஷயம் தான் எதுலயும் இருக்கு பேருதான் வித்தியாசம் அதுல உங்க பேர் இருந்தது இதுல உங்க பேர் இருக்கு உங்க ஒத்துமையை கெடுக்கணும் நம்ம குடும்பத்துக்கு கெட்ட பேர் உண்டாக்கணும்னு யாரும் திட்டம் போட்டு செய்திருக்காங்க அப்படிப்பட்ட ஆளுங்க யாரும் நம்ம ஊர்ல இருக்கிறதா தெரியலையே சும்மா இருந்தாலும் இதெல்லாம் உனக்கு விளக்காது வெளுப்பதெல்லாம் பாலியல் நினைக்கிறேன் அடி அந்த லெட்டர் கொண்டாங்க கோபால் அந்த லெட்டர் கொடு அது எங்கிட்டே இருக்கட்டும் இல்ல இல்ல எங்கிட்டே இருக்கட்டும் இதை எழுதுவது என்று கண்டுபிடிச்சு அப்பாவுக்கு முன்னால் அந்த அயோக்கிய பையல தூள்ல கட்டி வச்சு நான் பட்டைய காலத்துல என் பேர

கையெழுத்து ஒரு அறியாது சந்தேகமா இல்லை இது அவன் எழுதுதான் கல்யாணத்துக்கு முன்னாடி இதே மாதிரி ஒரு மொட்டை கிரதாசி அண்ணி வீட்டுக்கு வந்ததாகவும் அதுல என்னை பத்தி ரொம்ப மோசமா இருந்திருந்ததாக அண்ணியை என்கிட்ட சொன்னாங்க தம்பி எனக்கு எல்லாம் விளங்கிச்சு இதெல்லாம் ராஜுவோட வேண்டாம் ஏதோ திட்டம் போட்டு தன்னுடைய விருப்பத்தை தான் இப்படி செஞ்சிருக்கு அவசரத்திலையும் பதட்டத்திலையும் மனசி உண்டாக்கி அவனுடைய விருப்பத்தை என்ன சொன்ன நான் நிறைவேற்றி வைக்க மாட்டேன்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு அவருக்கு என்ன நம்பிக்கை குறைஞ்சு போச்சா தாய் தகப்பலையா கிடந்தவனை எடுத்து வலுத்து ஆளாக்கிறதுக்கு

அந்நிய தென் பாத்துக்கு வந்து அந்த பெண் தான் தனக்கு பிடிச்சிருக்குன்னு சொல்ல வைக்கப்பட்டு இந்த மாதிரி ஒரு தவறு செஞ்சுட்டாரு ஆனா இதனால நான் பாதிக்கப்படுவேன் தெரிஞ்சிருந்தா நிச்சயமா அவர் செஞ்சே செஞ்சே சமாதானம் நான் கேட்க மாட்டேன் என் வயசுல பிறந்த பெண்ணிச்சா எனக்கு ஆறுதல் நிம்மதியை கிடைக்காது உனக்கு ஒரு மகன் இல்லைங்கிற குறையை அண்ணி தீக்கி வச்சிருக்காங்க அவங்களுக்கு நீ தாய் மாதம் எனக்கு அவங்க தாய் மாதிரி ஒரு தாய் தன் மகன்கிட்ட கிட்ட காட்டுற பாசத்தை விட எத்தனையோ மடங்கு அதிகமா அவங்க அந்த அண்ணிய அண்ணனும் சந்தோஷமா இருக்காங்க அதை நாம கெடுக்க வேண்டும் ஒத்துமையா இருந்த குடும்பத்துல இப்படி ஒரு குழப்பு ஏற்பட்டு வெளியே தெரிஞ்சா எல்லாரும் நம்மள கேவலமா பேசுவாங்க அம்மா கேவலமா பேசுவாங்க உன் கையை பிடிச்சு கேட்டுக்கிறேன் அண்ணன் மேல கருணை காட்டு யாருக்கு கருணை காத்து என் பிள்ளையோட பிள்ளையா சேர்த்து காட்சி சோறுக்கின என் வயிற்ற நிறப்படி கொட்டி வாழ்க்கையையும் பாராட்டு அந்த பாதிக்கிற கருணையே காட்டு மதிப்பு துடிப்பு எனக்கு நல்லா தெரியும்மா நல்லா தெரியும் இருந்தாலும் சொன்னாள் இந்த விஷயம் வேற யாருக்காவது தெரிஞ்சது அப்ப நீ பார்க்க முடியாது போட்டு உண்மையை மறை என் சங்கடமான நிலை காலையன் இது அன்பால் விளைந்த பழியம்மா கண்ணை இமையே கெடுத்ததம்மா என் கையே என்னை அடித்ததம்மா நன் காட்டிய வழியம்மா சுடுவது நெருப்பாகும் கொடாமல் சுடுவது சிரிப்பாகும் கொட்டால் சுடுவது நெருப்பாகும் கொடாமல் சுடுவது சிரிப்பாகும் தெரிந்தே கெடுப்பது பகையாகும் தெரியாமல் கெடுப்பது உறவாகும் காட்டில வழியம்மா இது அன்பால் விளைந்த பழியம்மா கண்ணை இமையே கெடுத்ததம்மா என் கையே என்னை அடித்ததம்மா அண்ணன் காட்டில வகியம்மா அடைக்கலமெல்வே நினைத்திருந்தேன் அடைத்தவனே நெஞ்சை எரித்துவிட்டான் கொடுத்தருள்வாயந்து வேண்டி நின்றே கும்பிட்ட கைகளை முடித்துவிட்டான் காட்டிய வழியம் அவனை நினைத்தே நான் இருந்தேன் அவன் தன்னை நினைத்தே வாழ்ந்திருந்தான் அவனை நினைத்தே நான் இருந்தேன் அவன் தன்னை நினைத்தே வாழ்ந்திருந்தான் இன்னும் அவனை மறக்கவில்லை அவன் இத்தனை செய்தும் நான் எனக்கு காட்டிய வழியம்மா இது விளைந்த பழியம் கண்ணை இமையே கெடுத்ததமா என் கையே என்னை வடித்ததமா கண்ணன் காட்டியம்மா